காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம்.
ராணி பொண்ணு ராணி பொண்ணு கற்பூர தீபம் கற்பூர தீபம் கதலி பழமும் கதலி பழமும் கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் சாமி ஐயப்பா
சாமிக்கே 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 ஐயப்பா
சுவாமி ஐயப்பா சரணமப்பா ஓம் குருநாதா ஓம் குருநாதா உலகாளும் தேவா உலகாளும் தேவா சுவாமியே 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 சாமி ஐயப்பா சரணமப்பா சரணமப்பா வாக்கணுமப்பா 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 ஐயப்பா உங்களையப்பா உங்களையப்பா ஆராமப்பா ஆராமப்பா வாக்கணுமப்பா வாக்கணுமப்பா பகவானே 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 தேவனே
ஐயப்பா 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 ஐயப்போ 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 ஐயப்பா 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 பகவதியே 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 இந்த வர்றேன் வர்றேன்.
தேவனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பிரம்மச்சாரியே ஓம் நிறைவுள்ளம் தருவோனே நீலவஸ்திரதாரியே ஏற்றமே சாமியே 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 சாமியப்பா.
சரணமையப்பா. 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 இந்த கேமரா இதை போன போன
கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் ராணி பொண்ணு முதலி பழமும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் தேங்காய் நெய் தேங்காய் பட்டும் கட்டு கட்டும் கட்டு கட்டும் கட்டு irumudi kattu irumudi kattu irumudi kattu யாரை காண யாரை காண யாரை காண சாமி ஐயப்பா சரணமப்பா சாமி சரணமப்பா ஓ குருநாதா உலகாளும் தேவா சாமியே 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 பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு irumudi kattu யாரை காண யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் வாரோமப்பா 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 காக்கணுமப்பா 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 எங்களை.
பத்து ரூபாய் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய்.
சாமி சாமி சரணம் சாமி அப்பா சரணமப்பா குருநாதா உலகாளும் தேவா பகவானே தேவனே தேவனே கட்டும் கட்டு கட்டும் கட்டு irumudi kattu irumudi kattu யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்பா கேட்டும்
ஐயோ சாமியே, ஐயோ சாமியே, ஐயோ சாமியே, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா.
காக்கணுமப்பா காக்கணுமப்பா எங்க நாங்களப்பா நாங்களப்பா எங்களையப்பா காக்கணுமப்பா சாமியே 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 ஈஸ்வரனே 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 கட்டும் கட்டு கட்டும் கட்டு கட்டும் கட்டு irumudi kattu irumudi kattu யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கேட்டால் சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே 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 ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே முள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை முள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் யாரை காண சாமியை காண யாரை காண சாமியை காண யாரை காண சாமியை காண சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் எப்போ கேட்டோம் இப்போ கிட்டும் எப்போ கேட்டோம் இப்போ கிட்டும் சாமி அப்பா ஐயப்பா சாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா உலகாளும் தேவா ஐயப்பா ஐயப்போ கட்டும் கட்டு சபரிமலைக்கு கட்டும் கட்டு சபரிமலைக்கு கட்டும் கட்டு சபரிமலைக்கு irumudi kattu sabarimalaiku irumudi kattu sabarimalaiku irumudi kattu sabarimalaiku நெய் அபிஷேகம் சுவாமிக்கே நெய் அபிஷேகம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே ராணி பொண்ணு சுவாமிக்கே ராணி பொண்ணு சுவாமிக்கே ராணி பொண்ணு சுவாமிக்கே கதலி பழமும் சுவாமிக்கே கதலி பழமும் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே சாமி அப்பா ஐயப்பா சாமி அப்பா ஐயப்பா காக்கணுமப்பா ஐயப்பா காக்கணுமப்பா ஐயப்பா எங்களையப்பா ஐயப்பா காக்கணுமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே பகவானே பகவதியே தேவனே தேவியே தேவனே தேவியே
சாமியே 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 சாமியப்பா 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 சரணமப்பா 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 வாரோமப்பா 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 வாரோம சாமியே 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 சாமியப்பா
ஐயப்பா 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 ஐயப்போ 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 ஐயப்பா
ஐயப்பா.
எங்கும் நிறைந்த பரம்பொருளே ஏகாந்த வாசனே அஞ்சு மலைக்கு அதிபதியே பயமெல்லாம் தீர்ப்பவனே மறைபொருளே சாமியே கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே கற்பூர பிரியனே கற்பூர சோதியே மலை சோதியே கற்பூரத்தின் நிலையமே பிரச்சனை அளித்தவனே மகனின் குறை தீர்த்தவனே கஷ்டங்களை கொடுப்பவனே இல்லாத வாழ்வு தருபவனே நிறைந்த பரம்பொருளே ஏகாந்த மூர்த்தியே ஏழைகளை காப்பவனே தொண்டர் குலம் காப்பவனே ஓது மறைபொருளே பரவானே எங்கும் நிறைந்த பரம்பொருளே கோவில் அருகே ஆரியங்காவில் அமர்ந்தவனே முருகன் தம்பியே சோதரனே எங்கும் நிறைந்த பரம்பொருளே மறைபொருளே உலகாளும் காவலனே அருள் புரிந்தவனே வினைகளை அழிப்பவனே நிறைந்த பரம்பொருளே.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வாரோமப்பா வாரோமப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா காக்கணுமப்பா காக்கணுமப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா ஏந்தி விடப்பா ஏந்தி விடப்பா சாமியே சாமியே கட்டும் கட்டு கட்டும் கட்டு கட்டும் கட்டு irumudi kattu irumudi kattu யாரை காண யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமி திந்தகதோம் தோம் சாமி திந்தகதோம் தோம்
ஐயப்ப திந்தகதோம் தோம் ஐயப்ப திந்தகதோம் தோம்
ஐயப்ப திந்தகதோம் தோம்
சாமி திந்தகதோம் தோம்
ஐயப்ப திந்தகதோம் தோம்
சாமி திந்தகதோம் தோம்
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே ஐயப்பா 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 ஐயப்போ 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 ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம் பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே பகவதியே பகவதியே ஐயப்பா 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 ஐயப்பா
வீரமணி கண்டனே சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா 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 வரோமப்பா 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 வந்தோமப்பா வந்தோமப்பா சாமியே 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 சாமி சரணம் சாமி சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே பகவானே பகவானே சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வாரோமப்பா வாரோமப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா ஓம் சாமி
சாமியே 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 சாமியப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வரமப்பா ஐயப்பா வரமப்பா ஐயப்பா வரமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா ஐயப்பா
சரணமையப்பா.
சாமியே. சாமியே.